ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, போதும் அம்மா. நீ அழுதது வாழ்க்கையில் நமக்கு இது நடக்குமா அது நடக்குமா என்று தேவையே இல்லாமல் குழம்பி தவித்தது எல்லாமும் போதும். இதற்கு பிறகு நீ என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையை கேட்கிறாயோ, என்ன விதமான அற்புதங்கள் அதிசயங்கள் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அது மட்டுமே இனிமேல் நடக்கும். காலம் முழுக்க உன்னுடைய வாழ்க்கையில் நான் துணையாக இருப்பேன். ஏகப்பட்ட சூழ்நிலைகள் உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் எப்பொழுதும் தவறாகவே நடக்கிறது என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்பதே அர்த்தம். இதுவரைக்கும் உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை இந்த வாராகி கொடுத்திருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு இந்த வாராகி உனக்கு நன்மைகள் என்ற விஷயங்களை மட்டுமே பரிசாகவே கொடுப்பேன். இந்த வாராகிக்கு யாரை எப்பொழுது எந்த நிமிஷத்தில் கை தூக்கிவிட வேண்டும், எப்பொழுது எந்த நிமிஷத்தில் ஒரு பிள்ளையை சரி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் தெரியும். உங்களுக்குத்தான் ஒன்றுமும் புரிவது கிடையாது. ஆனால் எனக்கு அனைத்துமே புரிகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது, எந்த விஷயத்தை செய்ய வேண்டும் எந்த விஷயத்தை செய்யக்கூடாது என்ற அனைத்து விஷயமும் எனக்கு நன்றாக புரிகிறது. இதுவரைக்கும் நீங்கள் கண்டது அனைத்தும் ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பாடங்கள் மட்டுமே. இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகும் விஷயங்கள் அற்புதங்களும் அதிசயங்களும் மட்டுமே. அற்புதத்தையும் அதிசயத்தையும் பார்ப்பதற்கு தயாராகு. நாளுக்கு நாள் பிரச்சனைகளும் நாளுக்கு நாள் வாழ்க்கையில் துன்பங்களும் வருகிறது என்று நினைத்து வருத்தப்படாதே. வாழ்க்கையில் நிறைய சோகங்களும் நிறைய நிறைய வேதனைகளும் இருந்தது, ஏன் இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. ஆனால் இந்த வாராகி உன்னுடைய வீட்டுக்கு வந்துவிட்டேன். வாராகி உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்துவிட்டேன். வாராகி உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்வதற்கு வந்துவிட்டேன். மேலும் மேலும் எதற்கு என்னென்னவோ நினைத்து கவலைப்படுகிறாய். கவலை இல்லாத நிறைய விஷயங்கள் உன் வாழ்வில் நடந்தே தீரும்.
வெளிப்படையாகவே நிறைய விஷயங்கள் உனக்கு செய்வதற்காக நான் காத்திருக்கிறேன். நிறைய நாள் உன்னுடைய மனதுக்குள் சில விஷயங்கள் தோன்றிக்கொண்டேதான் இருந்தது. வாழ்க்கையில் நல்லது நடக்குமா, நல்லது நடக்காதா, வாழ்க்கையில் நமக்கான தேவைகள் எல்லாம் நடக்குமா என்பதன் நிறைய விஷயங்கள் தோன்றிக்கொண்டே இருந்தது. ஆனால் நான் உனக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்வேன். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் விதமான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வேன் என்பதை என்னை உன்னுடைய வாழ்க்கையில் முழு முழு ஆதாரமாக வைத்துதான் எல்லாமும் செய்கிறாய். எனக்கு வாராகி அம்மா செய்வாள், எனக்கு அவள் இருக்கும் பொழுது என்ன கவலை, அவள் இருக்கிறாள், அவள் பார்த்து கொள்வாள், அவள் நல்லது செய்வாள் என்று எப்பொழுதுமே நீ இந்த வாராகியை நம்புகிறாய். அப்படி இருக்கும்போது, அப்படி இந்த வாராகியை நம்பும் பொழுது இந்த வாராகி உன்னை எப்படி கலங்க வைப்பேன்? கலக்கமே தேவையல்ல, சிரிப்பு மட்டும் இருந்தால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் இருந்தால் போதும். வாழ்வில் உனக்கு துன்பம் இல்லாத ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். உனக்கு அனைத்து காலத்திலேயும் இன்பங்கள் கிடைக்கும். உன்னுடைய தேவைகள், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான சுவாரஸ்யங்கள் எல்லாம் மறைந்திருக்கிறது. இதற்கு பிறகுதான் நீ புரிந்து கொள்ளப் போகிறாய் உன்னுடைய வாழ்க்கையில் சுவாரஸ்யங்கள் நிறைந்து இருக்கும் என்று. உன்னுடைய வாழ்க்கையில் சுவாரஸ்யங்கள் நிறைந்திருக்கும், ஐஸ்வர்யங்கள் நிறைந்து இருக்கும், சுபத்துவமான அனைத்து விஷயங்களும் நிறைந்திருக்கும். இதற்கு மேல் நான் என்னென்ன விதமான முடிவுகள் எடுக்கிறேனோ அனைத்திற்கும் நீ ஒத்துழைக்க வேண்டும். கண்டிப்பாகவே ஏன் உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன். நான் செய்யும் விஷயங்கள் அனைத்திற்கும் நீ எப்பொழுதுமே சரிதான், அமைதியாக இருக்க வேண்டும். நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல நல்ல திருப்பங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் அனைத்தும் நலமுடனும் வளமுடனும் நடக்கும். யாரை பற்றியும் யோசிக்காதே. என்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கிறது, இந்த விஷயம் நடக்கிறது, அந்த விஷயம் நடக்கிறது என்று எந்த விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ளாதே. எல்லா விஷயமும் மாறும், எல்லா விஷயமும் சரியாகும், எல்லா விஷயமும் திருப்தியாக நடக்கும். இதுதான் வாழ்க்கையில் நான் உனக்கு சொல்லும் விஷயங்கள். நீ கேட்பது அனைத்தும் எனக்கு நன்றாக புரிகிறது. நீ என்ன கேட்கிறாய், என்ன விஷயம் வேண்டும் என்று நினைக்கிறாய் என்பது அனைத்தும் எனக்கு புரிகிறது. எல்லாமும் நலமும், எல்லாமும் லாபமே, எல்லாமும் சுபத்துவமான விஷயமே.
எல்லா நேரத்திலேயும் காலத்திலேயும் நான் துணையாக இல்லை என்று நினைக்காதே. கஷ்டங்களோ வந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் துணை இருக்கிறேன். எல்லா நேரத்திலேயும் வாக்குகளை கொடுக்கிறேன், ஆனால் செய்வதில்லை என்று நினைக்கிறாய். உனக்கு வாக்குகளை கொடுப்பது மட்டும் என் வேலை அல்ல, சந்தோஷத்தையும் கொடுப்பது என்னுடைய வேலைதான். புரிந்ததா? சந்தோஷங்களும் கிடைக்கும், நிறைய நிறைய மாற்றங்களும் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுமாக, என்ன தேவை, என்ன வேண்டும், என்னவாக இருந்தாலும் என்னிடம் வந்து நீ தாராளமாக உரிமையோடு கேட்கலாம். எனக்கு இதுதான் வேண்டும், இந்த விஷயம் வேண்டும், இந்த விஷயம் வேண்டும் என்று எந்த விஷயமாக இருந்தாலும் உனக்கு நல்லதாக நான் செய்வேன். எந்த ஒரு இடத்திலும் இது எனக்கு குறை வைத்து விட்டார்கள் தெய்வம் என்று சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நல்லது செய்வேன். நீ வேண்டுமானால் பொறுமையாக நின்று பார்த்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்வில் எவ்வளவு விதமான சுபங்கள் நடக்கிறது என்று. உன்னை கண்கலங்க வைக்கவோ இல்லை உன்னை கஷ்டப்படுத்தவோ நான் இல்லை. எல்லா விஷயத்தையும் சரி செய்யத்தான் நான் இருக்கிறேன். யோகங்கள் நடைபெறும், வாழ்க்கையில் சுபங்கள் கிடைக்கும். எல்லா விஷயத்திலேயும் இன்பங்கள் வந்து சூழ்ந்து நிற்கும். எதை எதெல்லாம் கேட்டாயோ அதெல்லாம் நிச்சயமாக உன் கையில் வந்து சேர்ப்பது நான் மட்டுமே. தேவையில்லாமல் குழம்பாதே. வாழ்க்கையில் நிம்மதியை நீயே கெடுத்து கொண்டு இருக்காதே. நிம்மதிகள் கிடைப்பதற்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன். நிறைய மாற்றத்தோடு உன்னை நான் காண வருகிறேன். நல்லதனே நடக்கும் உன்னுடைய வாழ்க்கையில். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.